விசுவலைசேஷன் அனுபவமா ஆகுறதுன்னா எப்படி? நீங்க உண்மையிலேயே இப்போ நான் பேசிட்டு இருக்கேன், நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது ஒரு அனுபவம். இதை நீங்க எப்போ வேணாலும் திரும்ப ரீகலெக்ட் பண்ணி பார்க்கலாம். அன்னைக்கு நாம கேட்டோம் சில விஷயங்கள் அப்படின்னு. கற்பனையும் அப்படிதான். இப்ப நீங்க இன்னைக்கு ஒரு கண்ணை மூடி ஒரு காட்சியை நீங்க வந்து கற்பனை பண்றீங்க அப்படின்னா, நீங்க திரும்ப அதை ரீகலெக்ட் பண்ணி பார்க்கும்போது உங்க மனசுக்கு அது திரும்ப ஞாபகத்துக்கு வரணும். அது ஒரு கற்பனையா ஞாபகத்துக்கு வரக்கூடாது, அது நடந்த மாதிரி ஒரு உணர்வோட அது ஞாபகத்துக்கு வரணும். இது எப்ப நடக்கும்? நாம அந்த அதாவது வெறும் எண்ணங்களா இருந்தது முழுமையான ஒரு அனுபவமா மாறுற வரைக்கும் நம்ம தொடர்ந்து அந்த காட்சிப்படுத்துதலை செஞ்சா அது தானாவே அனுபவமா மாறிடும். திரும்ப நீங்க அதை ரீகலெக்ட் பண்ணி பார்க்கும்போது நீங்க அதை ஏதோ அனுபவிச்ச மாதிரி தான் உங்களுக்கு ஃபீல் ஆகும். அது கற்பனையில நடந்ததுன்னு உங்களால நீங்களே சொன்னா கூட அது மனசு வந்து அதை ஏத்துக்காது. ஸோ அதுதான் விஷயம். நல்லது. ஒரு செயல் நடந்து முடிய போறது மாதிரி இருக்கு, அப்புறமா முடிவில்லாம போயிடும். நம்மளுடைய மனசு பெரும்பாலும் நல்லா நடக்கிறதுக்கு முன்னாடி எப்படியாவது நடந்துடணும் அப்படின்னு இயற்கை கிட்ட போகும். கொஞ்சம் கொஞ்சமா நாம நினைக்கிற மாதிரி நடக்க தொடங்கின உடனே அந்த விஷயத்தை இயற்கை கிட்ட இருந்து நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடும். இது எப்படியாவது நம்ம முடிச்சிடணும், இது இப்படி பண்ணா முடிஞ்சிடும், அப்படி பண்ணா முடிஞ்சிடும்னு நிறைய எஃபர்ட் போட ஆரம்பிச்சோம். தொடங்குன அதுக்கு முடிக்கவும் தெரியும். தொடங்கும் போது நம்ம எப்படி ஒப்படைச்சோமோ முடிகிற வரைக்கும் நமக்கு அது மட்டும்தான் நிலைமை. அதனால நாம செய்ய வேண்டியதெல்லாம் ஒரு தெளிவை ஏற்படுத்திக்கணும். அதுல முழுமையான தெளிவு இருக்கணும் மனசுக்குள்ள. அதுக்கப்புறம் அதை நம்ம அதுகிட்ட ஒப்படைச்சிட்டா அதுல நடக்கக்கூடிய செயல்கள் நமக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது. நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சோடனே நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம் வந்து எப்படியாவது அதை நடத்திடுவோன்ற மாதிரி ஒரு ஃபீல் வருதுன்னா நம்ம எங்கேயோ அது ஒரு விஷயத்த மிஸ் பண்றோம்னு அர்த்தம். அதனால இந்த அகங்காரம் ப்ளே பண்ணாம பார்த்துக்கணும். ஒரு விஷயம் நல்லபடியா முடியும்னா அதுவும் ரொம்ப சுலபமா முடியும், நமக்காக இயற்கையே முடிச்சு கொடுக்கும்னா நம்ம அதை பெருசா கண்டுக்கிறது இல்லை. என்ன சொல்ல போனா நம்ம பெருசா கவனிக்காத விஷயங்கள் தான் நல்லாவே நடக்கும். அதனால இந்த இடத்துல உங்க அகங்காரம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதுல நீங்க அதிகப்படியான விஷயங்களை கையில எடுத்து எப்படியாவது முடிச்சிடணுன்ற ஒரு ஃபோர்ஸை உருவாக்குறீங்கன்னா நிச்சயமா அது உடைஞ்சிரும். நல்லது.
Today's children and youth are addicted towards cellphone. If we control them, they revolt. How to handle them? எப்பவுமே அவங்களுக்கு வந்து இதை செய்யாதீங்கன்னு சொல்லாது. ஏன்னா மனசுக்கு ஆர்டர்ஸ் பிடிக்காது. நம்ம மனசுக்குமே அதான் விஷயம். இதை செய்யாத, இதை பண்ணாத அப்படின்னு சொன்னா அதுக்கு அதை தான் பண்ணணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துட்டே இருக்கும். அதுக்கு பதிலா அது ஏன் பண்ணக்கூடாதுங்கிற விஷயத்த அடிக்கடி தெளிவுபடுத்துங்க. அதே மாதிரி இன்னும் இதனால என்ன நடக்குதுங்கிறத நீ உணர்ந்து பண்ணுன்னு அவங்கள சிந்திக்க தூண்டுங்க. அப்படி நீங்க செய்யும் போது அவங்க ஒரு கட்டத்துல, ஏன்னா எப்பவுமே இது தேவைப்படும் போது செஞ்சுக்கலாம், வேண்டான்னா விட்டுறலாங்கிற சுதந்திரத்துலதான் குழந்தைகள் இருக்கணும். இப்போ பொழுதுபோக்கணும், கொஞ்ச நேரம் ஃப்ரீயா இருக்கும், ஒரு அரை மணி நேரம் பார்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. 1 மணி நேரம் பார்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனா என்னால அதை போனை கீழே வைக்கணும் அப்படின்னு நான் நினைக்கும் போது என்னால கீழே வைக்க முடியும். அப்படி என்னால முடியல, இன்னொரு 5 நிமிஷம் பார்த்துக்கலாம், 10 நிமிஷம் பார்த்துக்கலாம்னா இது ஒன்ன ஆக்குப்பை பண்ணுது, பார்த்துக்கோன்னு மட்டும் சொல்லுங்க. இது ஒரே நாள்ல மாறாது, ஒரே நாள்ல நம்மளால மாத்தவும் முடியாது. ஸோ அந்த ஸ்பேஸ் கொடுங்க, அவங்களோட நில்லுங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியம். ஒரு மாற்றத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா அந்த மாற்றத்தை அவங்க ஃபேஸ் பண்றதுக்கு நாம கூட நிக்கணும். அப்படி நாம நின்று அவங்கள நாம அண்டர்ஸ்டாண்ட் பண்றோம், அதனாலதான் இந்த விஷயத்தெல்லாம் அவங்களுக்கு எடுத்து சொல்றோங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா டெஃபினட்டா அவங்க வெளியில வர்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. பட் நாம நிறைய நேரங்கள்ல இதை செய்யாத, இதை தப்பு, நீ சொன்னா புரிய மாட்டேங்குது உனக்கு அப்படின்னு மட்டும்தான் நம்ம பேசுவோம். அந்த மனசுக்கு அப்படி புரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம மனசுக்கே அது புரியாது. அதனால இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயமா அது ரொம்ப ரொம்ப உபயோகமா இருக்கும். நல்லது. எனக்கு கடன் பிரச்சனை அதிகமா இருக்கு, நல்ல உறவில் இருக்க முடியல. எப்ப வேணும்னாலும் எந்த ஒரு மாயாஜாலம் வேணும்னாலும் நடக்கும். ஆனா நடக்கும்னு நாம நம்பணும், நாம எதிர்பார்க்கணும். நேத்து வரைக்கும் நடக்கல, நேத்து வரைக்கும் எந்த ஒரு விஷயமும் இல்லை, ஏன் இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை, உண்மை, அதை ஏத்துக்கே ஆகணும். ஆனா அடுத்த நொடி நல்லது நடக்காதுன்னு நாம முடிவு பண்ணக்கூடாது. நாளைக்கு எந்த ஒரு நன்மையும் நடக்காதுன்னு நாம முடிவு பண்ணாதான் இந்த ஒரு வாரத்துக்கு நிச்சயமா எனக்கு எந்த வாய்ப்பும் வராது, வழியும் வராதுன்னு நான் முடிவு பண்ணா மட்டும்தான் அடுத்த வாரம் வரப்போற கமிட்மெண்ட் எனக்கு பயமுறுத்தும். ஆனா உண்மையிலேயே நாளைக்குங்கிறது ஃப்ரெஷ்ஷா இருக்கு, நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம், நாம நினைச்ச மாதிரி நமக்கு ஏதாவது ஒரு வழியோ வாய்ப்போ உருவாக முடியும்ன்றது நீங்க சிந்தனை பண்ணா நிச்சயமா அங்க வாய்ப்புகளும் வழிகளும் இருக்கு. அப்போ உங்களுக்கு கடைசி 1 மணி நேரம் கூட நீங்க நிம்மதியா காத்திருக்கலாம், ஏதாவது ஒண்ணு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உண்மையும் இதுதான். நாம இதை பயிற்சியெல்லாம் பண்ண தேவையில்லை, நாம பழகிட்டோம். நேற்று வரைக்கும் நடக்கல, அதனால நாளைக்கும் நடக்காது. இன்ன வரைக்கும் கண்ணுக்கு தெரியல, அதனால நாளைக்கும் வாய்ப்பு இல்லை. இதுதான் நம்மளோட முக்கியமான பிரச்சனை. இன்னைக்கு இந்த நிமிஷம் நடக்கலைன்னா என்ன, அடுத்த நிமிஷம் நிச்சயமா நடக்கலாம், நாளைக்கு நடக்கலாம், நாளான்னைக்கு நடக்கலாம். அதுக்கு தானே அதுக்கு எதிர்காலம்னு நாம பேர் வச்சிருக்கோம். இது வரைக்கும் உருவாகலைனாலும் நிச்சயமா அது உருவாகும், உருவாயிருக்கு. நாம அதை கவனிக்கல. நீங்க இது வரைக்கும் நீங்க கவனிச்சு பாருங்க, எல்லாமே உருவானதுதான். எதுவுமே நேத்து இருந்தது இன்னைக்கு நம்ம அப்படியே அனுபவிச்சுக்கிட்டு வந்திருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே புதுசா அனுபவிச்சிருக்கவே முடியாது. புதுசா வந்த எல்லாமே நேத்து இல்லாதது இன்னைக்கு உருவானது தான். இன்னைக்கு இல்லாதது நாளைக்கு உருவாக போறது தான். இதுதான் இங்க நிதர்சனம். ஆனா நாம மட்டும் ஒரு வாய்ப்பு இல்லையா, வழி இல்லையா, இது வரைக்கும் நடக்கலையா, அப்ப நாம என்ன பண்ண போறோம்? உண்மையிலே இதுதான் நம்பிக்கை. எது இல்லையோ அது மேல நீங்க வைக்கிற நம்பிக்கை, அந்த நம்பிக்கை உண்மையா மாறும். இது வரைக்கும் என்ன நடந்ததோ அதை வச்சு இதுதான் நடக்குங்கிறது பேர் நம்பிக்கை கிடையாது, அது வெறும் டேட்டா. ஆனா இந்த நம்பிக்கை எது இல்லையோ அது உருவாகுங்கிறதுல இருக்கிற நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்காக இயற்கை என்ன வேணும்னாலும் செய்யும். அதைத்தான் நாம மாயாஜாலம்னு சொல்றோம். நன்றி. அகங்காரம்ங்கிறது நான் தலக்கணத்தை பத்தியோ இல்ல திமிரா இருக்கிறத பத்தியோ சொல்லல. அகங்காரம்ங்கிறது நான்கிற அடிப்படையான தன்மை. அது வேணும், ஆனா எங்க பயன்படக்கூடாது அங்க பயன்படக்கூடாது. இப்போ ஒரு செடியை விதைக்கிறதுல நான்கிற செயல்பாடு தேவை, ஆனா அது முளைக்கிறதுல நமக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை. அதே மாதிரி ஒரு செயலை செய்யும் போது அதுக்கான செயலை செய்யறது மட்டும்தான் நம்மளோட வேலை. அதோட விளைவுல நமக்கு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஆனா நம்ம அகங்காரம் என்ன பண்ணும் தான், இங்கேயும் தலையை கொடுக்கும், அங்கேயும் தலையை கொடுக்கும். நாம நினைக்கிற மாதிரி 100% நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறத அதை ஒத்துக்கவே ஒத்துக்காது. ஆனா உண்மை அதுதான். நாம நினைக்கிற மாதிரி 100% நம்ம லைஃப் நடக்காது. ஆனா இதை புரிஞ்சுக்கும் போது நீங்க நினைச்ச மாதிரி மேக்சிமம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இங்க இதுதான் சூட்சம். அதனால உங்க வேலை என்ன, இயற்கையோட வேலை என்னங்கிறத நீங்க டிஃப்ரெண்ட் பண்ணிட்டீங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா அகங்காரத்துடைய அளவு குறைஞ்சிடும், கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம். இல்லைன்னா இந்த அகங்காரம் எல்லாத்துலேயும் தலைவிடும், எல்லா விஷயங்கள்லையும் கையில் எடுத்துக்கும், எல்லாமே நாம நினைச்ச மாதிரி நடக்கணும்னு எதிர்பார்க்கும். ஏன் இன்னொருத்தர் மேல அன்பு காட்டுறது கூட அப்படித்தான் அது செய்யும். நான் அன்பு காட்டுறேன், நான் உனக்கு நல்லதுதான் செய்யறேன், உனக்கு நான் நல்லதுதான் கொடுக்குறேன், ஆனா நீ என்கிட்ட இப்படி இருக்கணும், நீ என் அன்பை மதிக்கணும், என்கிட்ட நீ இப்படி நடந்துக்கணும், நீ என்கிட்ட இப்படி பாசமா இருக்கணும். இதெல்லாம் அகங்காரத்தோட வேலை. ஆனா இதெல்லாம் தப்பான்னு பார்த்தா அன்போட எதிர்பார்ப்பு நாம் சொல்லுவோம். ஆனா இதனால காயங்கள் மட்டும்தான் மிஞ்சும். அதனால்தான் இந்த மாதிரி அகங்காரம் வேண்டாம். அப்போ இந்த இடத்துல என்ன தேவை? அன்பு செலுத்துறது நம்மளோட வேலை. அதை திரும்ப கொடுக்கறதும் கொடுக்காததும் மதிக்கிறதும் மதிக்காததும் நாம யாருக்கு அந்த அன்பை கொடுக்குறோமோ அவங்க கையில இருக்கும். அதை அவங்க வேல்யூ பண்ணாங்கன்னா நிச்சயமா அதுக்குரிய மதிப்பையும் அதுக்கான விஷயத்தையும் திரும்ப தருவாங்க. இல்லைன்னா இல்லை. இந்த நிதர்சனமான உண்மையை ஏற்கிற நம்ம மனசு, இந்த அகங்காரம் என்ன பண்ணும்? அதை எப்படி நான் நினைச்சேன், நான் கொடுத்தேன், நீ எனக்கு செய்யணும். இது பெரிய தலக்கணமா தெரியாது. ஆனா இது ஏற்படுத்துற மாதிரி காயம் வேற எதுவும் ஏற்படுத்த முடியாது. அதனால்தான் இது ரொம்ப நுணுக்கமானது. இதுல ரொம்ப கவனமா இருக்கணும். நல்லது.